Pongal.
Megha
Pongalo Pongal.
சொல்லுங்க. பொங்கலோ பொங்கலோ Pongal.
Pongalo Pongal. Pongalo Pongal.
சாமி கும்பிட்டுங்க. பொங்கலோ பொங்கல்,
Pongalo Pongal.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லுதாங்க. பொங்குற வரைக்கும்
Pongalo Pongal. Pongalo Pongal. Pongalo Pongal. Pongalo Pongal.
அன்பு பொங்க,
அம்மா பொங்க, அரிசி பொங்க, இம்மன் பொங்க, மசி பொங்க,
ஆசை பொங்க, இன்பம் பொங்க, மகிழ்ச்சி பொங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க மேகா.
பொங்கலோ பொங்கல்.
தங்கமயிலு பொங்கல் வைக்கிறீங்களா?
அம்மா
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாய் நண்பா நம்பீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா அள்ளி போடுங்க.
அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சரி.
இந்த வருடம் எங்கள் குட்டி மகாலட்சுமியின் பொங்கல் சிறப்பாக கொண்டாடினோம்.
பாருங்க.
நாங்கள் இப்பொழுது சீனாவில் வசித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்தியாவில் இருந்திருந்தால் எங்கள் குடும்பத்தோடு தைப்பொங்கலை கொண்டாடியிருப்போம். இந்த தமிழர் திருநாள் அன்று எங்கள் குடும்பத்தோடு இல்லை என்பது வருத்தமாக தான் இருக்கின்றது. நாங்கள் சீனாவில் எங்கள் வீட்டில் பொங்கல் வைத்து கடவுளுக்கு பூஜை செய்து தமிழர் திருநாளான தைத்திருநாளை நாங்களும் கடைபிடித்து வழிபாடு செய்தோம். எங்கள் வீட்டு இந்த தைப்பொங்கல் எப்படி இருந்துச்சு நண்பா நம்பீஸ்? அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
அம்மாக்கு india பொங்க வாழ்த்துக்கள்.
வழிபாடு செய்ய வெண்பொங்கலும் சீனாவில் வாழும் தமிழர்களுக்கு எங்களுடைய தமிழ் நண்பர்களுக்கும் சர்க்கரை பொங்கல் செய்து கொடுத்தேன்.
Kamu. Kamu.
நான் செய்த இந்த சர்க்கரை பொங்கல் பார்க்க எப்படி இருக்குது நண்பா நண்பீஸ்?
Sugar cane.
இந்த சர்க்கரை பொங்கல் போல உங்கள் அனைவரின் வாழ்க்கையும் இனிமையாக இருக்க கடவுளை வணங்குகிறேன். மண்ணிலும் மனதிலும் விதைகளை விதைத்து உயிரை உரமாக்குபவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள்.